ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு KaakaiyinThaagam ஸ்டோரி பார்க்க போறோம். ஒரு சின்ன கிராமத்துல ஒரு கோடை காலத்துல வெயில் தாங்க முடியாத அளவு அடிச்சிட்டு இருந்துச்சு. அங்க மரங்கள்லாம் காய்ந்து இலைகளும் வாடி போயிருந்தது. அந்த ஊர்ல இருந்த ஒரு காக்கா ரொம்ப தாகத்தோட பறந்துட்டு இருந்துச்சு. இது என்ன ஊரா இல்ல பாலைவனமா, இவ்வளவு வறண்டு போயிருக்கேன்னு கத்திக்கிட்டே தேடிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல காக்கா தாகம் தாங்க முடியாம ரொம்ப சோர்வா கீழே விழுந்துடுச்சு. அப்பதான் அங்க பக்கத்துல ஒரு சின்ன வீடு இருக்கிறத பார்த்துச்சு. அங்க தண்ணீர் கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு மெதுவா அங்க போச்சு. ஒரு குடம் இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷமா அதுல தண்ணீர் இருக்குமோன்னு எட்டி பார்த்துச்சு. தண்ணி இருக்குது, ஆனா ரொம்ப கீழே இருக்கே, நான் எப்படி குடிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு கை கேட்டினது எனக்கு வாய் கேட்டலையேன்னு சொல்லிக்கிட்டு சோகம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல காக்காவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. பக்கத்துல தரையில கிடந்த கற்களை தன்னோட மூக்கால ஒண்ணு ஒன்னா எடுத்து குடத்துக்குள் போட கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி மேல வந்துச்சு. காக்காவும் ரொம்ப சந்தோஷமா, நான் ஜீனியஸ் தான், எவ்வளவு அறிவா யோசிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு தண்ணி குடிச்சிட்டு ஹாப்பியா பறந்து போயிடுச்சு. குட்டீஸ், எப்படிப்பட்ட சுச்சுவேஷனா இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ண முடியும். முயற்சி திருவினையாக்கும்னு காக்கா கதையிலிருந்து கத்துக்கிட்டோம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஸ்டோரியில பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.